Oh, okay. Good evening, students. Tenth மேக்ஸ்ல இன்னைக்கு அல்ஜீப்ரால நம்ம three point seven and three point எயிட்டுக்கான topic பார்க்க போறோம். So square root of the polynomial. So lesson உள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான ஒரு குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சோ அகர எழுத்துக்கள் வந்து ஆல தொடங்குமா, ஸ்டார்ட் பண்ணுமா, அதன் பிறகு வரும் எழுத்துக்களுக்கு ஆதாரமாக இருக்கிறதோ அதே போல உலகம் இறைவனிடமிருந்து தோன்றியது அப்படிங்கிறதா இந்த குறளினுடைய பொருள். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு செயலா இருந்தாலும் ஸ்டார்ட் பண்றதுக்கு நமக்கு என்ன வேணும், ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும் இல்லையா? நம்மள ஸ்கூல்ல கொண்டு போய் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, உட்கார வைப்பாங்க. ஒரு நாலு நாள் அழுவோம், அஞ்சு நாள் போக மாட்டேன்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து அங்க டீச்சர்ஸ் வந்து நம்ம கிட்ட ஏதாவது நமக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் வந்து சொல்லி காமிச்சிருந்தாங்கன்னா ஒரு அது ஒரு ஒரு சக்தி நமக்கு பின்னாடி வந்து ஒரு பவர் வந்து வரும்போது என்ன பண்ணுவோம், ஓகே நம்ம ஸ்கூலுக்கு போகலாம், படிக்கலாம், ஸ்போர்ட்ஸ்ல போகலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் தெரியுமா? ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்றதுக்கு அங்க உந்து சக்தி அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு சக்தி வந்து உங்களுக்கு தேவையா இருக்கு. ஸோ அதே மாதிரிதான் வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மள நம்மளே ட்ரஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்மளை நம்மளே ஃபர்ஸ்ட் ட்ரஸ்ட் பண்ணாதான், நம்மளையே நம்ம நம்பல, என்னால வந்து கண்டிப்பா வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அபோவ் எடுக்க முடியுமா அப்படின்னு உங்களை நீங்களே கொஸ்டின் போட்டுக்கிட்டா அந்த க வேலை வந்து கண்டிப்பா நடக்காது. என்னால முடியும், I can அப்படின்னு ட்ரஸ்ட் வச்சீங்கன்னா தான் உங்களால கண்டிப்பா முடியும். ஸோ எந்த ஒரு செயலையும் ஆரம்பிப்பதற்கு எப்படி ஒரு உந்து சக்தி அவசியமோ அந்த மாதிரி வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கும் முதல்ல நம்மளை நம்மளே நம்ப வேண்டும், நம்மை நாமே நம்ப வேண்டும். ஸோ அதற்கு கடவுள் ஒரு நல்ல உதாரணம். எப்படி வந்து கடவுள் வந்து தன்னைத்தானே நம்பி கடவுள் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம நம்ம எல்லாருக்குள்ளேயும் கொண்டு வந்திருக்காருல்ல. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா நம்மளை நம்ம நம்பிக்கை வேண்டும், நம்பிக்கொள்ள வேண்டும் முதல்ல. ஓகேவா? சரி, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு குறள், அதனால சிம்பிளா முடிஞ்சிடுச்சு. ஓகே, இன்னைக்கு டாபிக் பாத்தீங்கன்னா square root of the polynomial, square root of polynomials, வர்க்கம் காணுதல். அதாவது நம்பர்ஸ் ஸ்கொயர் ரூட் அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் முதல்ல ஞாபகம் வருது என்னது, square root of twenty five அப்படின்னா அதனுடைய ஸ்கொயர் ரூட் என்ன, மூலம், வர்க்க மூலம் என்ன, ஐந்து. ஸ்கொயர் ரூட் ஆஃப் நயன் அப்படின்னா அதனுடைய வர்க்க மூலம் ஒன்று.
பதினாறு அப்படின்னா நாலு. இது நமக்கு காமனா எல்லாருக்குமே வந்து ஸ்கொயர் ரூட் அப்படின்னு சொன்னோன்னே, வர்க்கமூலம் அப்படின்னோடனே ஒரு நம்பருக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா என்னப்பா ஆன்சர் வரும் அப்படிங்கிறது இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு concept. Square root of polynomial அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்லுறுப்பு கோவை, கோவைக்கு ஸ்கொயர் ரூட் வர்க்கமூலம் கண்டுபிடிப்பது எப்படின்னு ஒரு ரெண்டு மெத்தட் இருக்கு. ஒன்னு வந்து ஃபேக்டரைசேஷன் மெத்தட், காரணிப்படுத்துதல் முறை. ரெண்டாவது வந்து லாங் டிவிஷன் மெத்தட், நீள் வகுத்தல் முறை. ஓகேவா? ஃபேக்டரைசேஷன் மெத்தட் காரணிப்படுத்துதல் முறை ஒண்ணு, ரெண்டாவது வந்து லாங் டிவிஷன் மெத்தட் நீள் வகுத்தல் முறை. ஸோ இந்த ஃபேக்டரைசேஷன் மெத்தட் அப்படின்னா என்ன? நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் தெரியும். ஒரு பல்லுறுப்பு கோவை, ஒரு பாலினாமியலை வந்து எப்படி காரணிப்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரியுமா? So x square x square plus two x plus five இல்லை சிக்ஸ் வச்சுக்கோங்க இருக்குன்னா இதனுடைய கூடுதலும் பெருக்கல் பலனும் போட்டு ஃபேக்டரைஸ் பண்றதுக்கு நமக்கு தெரியும் இல்லையா? காரணிப்படுத்துறதுக்கு தெரியும். ஸோ ஒரு பல்லுறுப்பு கோவையை காரணிப்படுத்துதல் அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஒரு மிகை மெய்யனுடைய வர்க்கமூலம் எந்த ஒரு நம்பரை அதே நம்பரால பெருக்கினா கிடை ஒரு மிகை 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 மெய்யெண் கிடைக்குதோ அந்த எண்ணை தான் வந்து அதனுடைய வர்க்கமூலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே அதே மாதிரி தான் பி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பாலினாமியல் பல்லுறுப்புக்கோவை, சரிங்களா? பி ஆஃப் எக்ஸினுடைய வர்க்கமூலம் ஸ்கொயர் ரூட் ஆனது எந்த பாலினாமியலை அதே பாலினாமியலால பெருக்கும் போது பி ஆஃப் எக்ஸ் கிடைக்குதோ அதை அதை தான் வந்து பி ஆஃப் எக்ஸினுடைய வர்க்கமூலம் அப்படின்னு சொல்றோம். அதாவது இதை எப்படி டினோட் பண்ணுவோம்னா Q of x into Q of x is equal to P of x அப்படின்னு சொல்லுவோம். அதாவது Q of எக்ஸினுடைய மட்டு மதிப்புன்னு கூட சொல்லலாம். இதுல ரெண்டு மெத்தட் இருக்கு, காரணிப்படுத்துதல் முறை, வகுத்தல் முறை, factorization method and division method. இது கான்செப்ட் தெரிஞ்சுட்டா போதும், உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இங்க பாருங்க, டெஃபனிஷன் கொடுத்துருக்காங்க.
Definition ஜஸ்ட் படிச்சுக்கோங்க. ஒரு மிகை மெய்யெண்ணின் வர்க்கமூலமானது எந்த எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் கொடுக்கப்பட்ட மிகை மெய்யெண் கிடைக்கிறதோ அந்த எண் ஆகும். ஸோ அது வந்து எண் நம்பர்னா கோவையா இருந்தாலும் same q of x into q of x is equal to p of x. இங்க வந்து நம்பருக்கு பதிலாக நீங்க என்ன மைண்ட்ல வச்சுக்கிறீங்க, கோவை பாலினாமியல் அப்படின்னு வச்சுக்கிறீங்க. இப்ப square root of the polynomial by factorization method அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா, இப்போ இங்க for example one forty four a eight a power eight b power twelve c power six by eighty one கொடுத்துருக்காங்களா? ஸோ ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் எயிட்டி ஒன்னும் நம்பர், அதுக்கு உங்களுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்க தெரியும். இப்போ அதே மாதிரி தான் a power eight a power twelve a power sixteen இது எல்லாத்தையுமே நீங்க ரூட்குள்ள எடுத்துட்டு போனீங்கன்னா வெளியில வரும்போது அது வந்து அதனுடைய பாதி மதிப்பாக ஸ்கொயர் ரூட்னா ஈக்குவல் ஹாஃப், கியூப் ரூட்னா மாறும், ஃபோர்த் ரூட்னா மாறும், ஃபிஃப்த் nth root எந்த ரூட் இருக்கோ அந்த ரூட். ஸோ இங்க வந்து ஸ்கொயர் ரூட் தான், ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபேக்டரைசேஷன் தான். நமக்கு பேரே என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபேக்டரைசேஷன். சரி, ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபேக்டரைசேஷனுக்கு வந்து எப்படி வரும் நம்பர்ஸ் அப்படிங்கிறது நான் ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்றேன், சரிங்களா? அதை பார்த்ததுக்கு அப்புறம் square root of long division உங்களுக்கு சிமுலேஷன்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். So three point seven is for square root of factorization, three point eight is for square root of long division. So square root of ஃபேக்டரைசேஷன்ல இவ்வளவுதான், ரெண்டே கணக்கு தான். இந்த ரெண்டு கணக்குல வந்து நம்பர்ஸை ஃபர்ஸ்ட் நீங்க வந்து செக்ரிகேட் பண்ணுவீங்க. நம்பர்ஸ்க்கு ஸ்கொயர் ரூட் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அது எப்படிங்கிறது இப்போ நம்ம ஊர்ல ஒரு ரெண்டு மூணு Examples பார்க்கலாம். Examples பார்க்கும்போது தானே எல்லா விஷயமே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இப்போ நான் இப்போ ஃபர்ஸ்டா ஒரு கொஸ்டின் எக்ஸாம்பிள் போடுறேன் பாருங்க. இது த்ரீ பாயிண்ட் செவன் தான். இது நிறைய தடவை பப்ளிக் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. Four hundred x to the power four y to the power twelve z to the power sixteen divided by hundred x to the power eight y to the power four z to the power four. இதை வந்து find the square root of the following rational expression by factorization method னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கொஸ்டின் அப்படியே ஸ்கொயர் ரூட் இதை வந்து ஃபேக்டரைசேஷன் மெத்தட்ல ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ ஓகே, இப்போ நம்ம என்ன பண்றோம், நானூறை ஸ்கொயர் ரூட்ல இருந்து வெளியில எடுத்தோம்னா எதனுடைய ஸ்கொயர் நானூறு? இருபதினுடைய ஸ்கொயர் நானூறு. எதனுடைய ஸ்கொயர் நூறு? பத்தினுடைய ஸ்கொயர் நூறு. எஸ், இங்க எக்ஸின் அடுக்கு நாலு அப்படிங்கிறது ஸ்கொயர் ரூட்ல இருந்து வெளில வரும்போது எக்ஸின் அடுக்கு ரெண்டு அப்படியே சரி பாதி, ஒய்யின் அடுக்கு பன்னெண்டுங்கிறது ஒய்யின் அடுக்கு ஆறு, இசட் பவர் எட்டு, x power four, y power two, z power. Okay, so இப்போ இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு நீங்க யோசிக்கணும். இப்ப இந்த கொடுத்திருக்கிற கிவன் பாலினாமியலுக்கு பல்லுறுப்பு கோவைக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டீங்க, இது உங்களுக்கு ரொம்ப ஈஸி. இப்ப பத்தொன் பத்து, பத்து ரெண்டு இருபது. இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்க எக்ஸ் பவர் ஃபோர் இருக்கு, கேன்சல் ஆனா ரெண்டு. Y squared y to the power six, இது நாலாயிடும். Z square z to the power six ஆயிடும். ஸோ இது என்னாச்சு அப்படின்னா ரெண்டு into y to the power four z to the power six divided by x squared. அவ்வளவுதான். ரொம்ப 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 சிம்பிள். இந்த square root of the factorization method ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் தான் இதுல கேட்டிருப்பாங்க. ஸோ கரெக்டா நீங்க பண்ணீங்க. இதே வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, ஒரு பாலினாமியல் கொடுக்குறாங்க, four x squared plus twenty plus twenty five. எக்ஸுக்கு முன்னாடி நம்பர் இருக்கும்போது அந்த நம்பரை நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணி தான் ஆகணும், சரி இல்லையா? So four x square plus twenty x plus five அப்படிங்கிறத வந்து ரெண்டு வகையா நீங்க பிரிச்சுக்கலாம். Two x the whole square plus two into two x into five plus five squared. இப்போ அஞ்சு ஸ்கொயர்டு இருபத்தஞ்சு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு அஞ்சு இருபது, இருபது எக்ஸ், ரெண்டு ஸ்கொயர் நாலு, நாலு எக்ஸ் இருக்கா? இப்போ இத வந்து நம்ம two x plus five the whole squared அப்படின்னு எழுத முடியுமா? எப்படி எழுதினோம்னா a plus b the whole squared is equal to a squared plus two ab plus b squared அப்படிங்கிற ஐடென்டிட்டி படி ஏ இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு எக்ஸ்ன்னும் பி இருக்கக்கூடிய இடத்துல அஞ்சுன்னும் இருக்கிறதா எடுத்துக்கோ, அதுதான் நம்பர்ஸ் இருக்கு. அப்போ square root of four x squared plus twenty x plus twenty five is equal to square root of two x plus five the whole squared அப்படின்னு எழுதலாமா? எழுத முடியுமா? இல்லைன்னா இன்னொரு மெத்தட் என்ன பண்ணிருப்போம், இருபத்தஞ்சு இன்டூ நாலு நூறு, பெருக்கினால் நூறு கிடைக்க வேண்டும், கூட்டினாலோ கழித்தாலோ இருபது கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்போம், இங்க ஃபேக்டரைசேஷன் பண்ணியிருப்போம். இப்போ நமக்கு ஐடென்டிட்டி தெரியும் போது ஈஸி மெத்தட் இதுதானே, இதை யூஸ் பண்ணிக்கலாமா? அப்போ இதை ஸ்கொயர் ரூட் எடுக்கும் போது answer two x plus five மட்டும்தான் வருமா? ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா which square root of this number is equal to two x plus five அப்படின்னு சொல்லிட்டு வருமா? எஸ், கரெக்டுங்களா? ஸோ பாலினாமியல் எக்ஸாக்ட் பாலினாமியலா கொடுத்தாலும் முற்றொருமைப்படி உங்களுக்கு ஐடென்டிட்டி வச்சு உங்களால சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சா பண்ணலாம். இல்ல நம்மளுடைய நார்மல் ஃபேக்டரைசேஷன் மெத்தட் யூஸ் பண்ணி சிம்பிளிஃபை பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். அப்படி சுத்தி வந்தீங்கனாலும் இதே டூ எக்ஸ் பிளஸ் ஃபைவ் தான் வரும். இந்த ஃபார்முலா படி போனீங்கனாலும் டூ எக்ஸ் பிளஸ் மென்ஷன் வந்து ஐடென்டிட்டி யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. Find the square root of the polynomial by factorization method or long division method, இது ரெண்டு தான் சொல்லுவாங்க. ஸோ ஃபேக்டரைசேஷன் மெத்தடுக்கு நீங்க நார்மல் ஃபேக்டரைசேஷன் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல இந்த மெத்தடும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? சரி, இப்போ இப்போ வந்து உங்களுக்கு கான்செப்ட் ஃபேக்டரைசேஷன் மெத்தட்ல கிளியரா? இப்போ அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா long division method. Long division மெத்தட்ல இங்க ஒரு சில ஸ்டெப்ஸ் யூஸ் பண்றாங்க. அந்த ஸ்டெப்ஸ் படி தான் நம்ம சால்வ் பண்ணணும் tenth standard maths long division மெத்தடுக்கு. அதை நான் உங்களுக்கு சிமுலேஷன்லயும் காமிச்சிடுறேன், புக்லையும் சொல்லிடுறேன். வகுத்தல் முறையில் பல்லுறுப்புக் கோவையின் வர்க்கமூலம். Find the square root of a polynomial by division method. ஓகேங்களா? ஸோ கொடுக்கப்பட்ட பல்லுறுப்புக் கோவையின் படி அதிகமாக இருக்கும் போது வகுத்தல் முறையை பயன்படுத்தி அக்கோவையின் வர்க்கமூலம். இப்ப இங்க வந்து உங்களுக்கு ஒரே ஒரு சிங்கிள் பாலினாமியல் தான் கொடுத்திருப்பாங்க. அதனுடைய டிகிரி வந்து எந்த நம்பரா வேணா இருக்கலாம், நாலு மூணு ரெண்டு ஒன்னு ஜீரோ, இல்லைன்னா அதை ஆர்டர் வைஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு மாத்திக்கணும். அப்புறம் எப்பவுமே ஃபர்ஸ்ட் நம்பரை கேன்சல் பண்ண பார்க்கணும். பண்ண உடனே இந்த மேல என்ன நம்பர் இங்க நீங்க எடுத்திருக்கீங்களோ அந்த நம்பரை ரெண்டால மல்டிப்ளை பண்ணிட்டு வந்து கீழே இறக்கணும். இதை நான் இப்போ உங்களுக்கு சிமுலேஷன்ல காட்டும் போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இங்க என்ன பாலினாமியல் கொடுத்திருக்காங்க? Hundred x to the power four plus forty x cube minus fifty six x squared minus twelve x plus nine using long division method. ஓகேவா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? நம்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். அங்க எக்ஸையும் சேர்த்து போட்டிருந்தாங்க, எக்ஸ் அந்த டேர்ம்ஸையும் இங்க நம்பர்ஸை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கிறீங்க. Hundred forty minus fifty six minus twelve nine. ஓகேவா? சரி, இப்போ நமக்கு முதல் ஸ்டெப் வந்து ஹண்ட்ரடை கேன்சல் பண்ணும். டென் இன்டூ டென் ஹண்ட்ரடா? எஸ். அப்ப ஹண்ட்ரட் வந்து கேன்சல் ஆயிடும்.
ஸோ கேன்சல் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபார்ட்டியையும் மைனஸ் ஃபிஃப்டி சிக்ஸையும் கீழே இறக்குவீங்க. பட் இங்க இருக்கிற எடுத்துக்கிற பத்தை ரெண்டால பெருக்குவீங்க. பத்து இன்டூ ரெண்டு இருபது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் இங்க நம்பர் வரும். ஓகேங்களா? இப்போ இருபது இன்டூ ரெண்டு நாற்பது. ஸோ அப்ப இங்க வந்து இருபது இன்டூ ரெண்டு, அது பிளஸ் ரெண்டா மைனஸ் ரெண்டா என்ன போடுறோமோ அதவே தான் இந்த இருபதுக்கு பக்கத்துலயும் மேல ஈவுல என்ன போடு என்ன போடுறீங்களோ அந்த நம்பரை இங்க பக்கத்துலயும் போட்டுக்கணும். ஸோ இது பிளஸ் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அப்ப இருபது இன்டூ ரெண்டு இன்டூ இருபது நாற்பது, ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு அப்படின்னு இங்க வரும். அடுத்த ஸ்டெப்ல ஐம்பத்தாறுக்கு கீழே நாலு வரும். இப்போ சைனை மாத்துறீங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் கேன்சல் ஆயிடும். மைனஸ் ஐம்பத்தாறுல பிளஸ் நா மைனஸ் நாலு சைன் மாத்தும் போது இது பிளஸ்ஸா இருக்கு, மைனஸ் அறுபது, மைனஸ் பன்னெண்டு அடுத்தது கீழே இறங்கும். ஸோ இப்போ இங்க இருபது ரெண்டு இருபது ஆசிடஸ் அப்படியே வந்துடும். அந்த ரெண்டு வந்து நாலாக மாறும். பாருங்க, ரெண்டை ரெண்டால மல்டிப்ளை பண்ண ஃபர்ஸ்ட் வந்து முதல் நம்பரை ரெண்டால மல்டிப்ளை பண்ணுவோம், பண்ணி அடுத்த ஸ்டெப் கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் இங்க என்ன நம்பரை அடுத்தது ஆட் பண்றோமோ அந்த நம்பரை ரெண்டால மல்டிப்ளை பண்ணி கொண்டு வருவோம். இப்ப வந்து இங்க போடுற நம்பர் இங்க அறுபது இருக்கு, இங்க இருபது இருக்கு. இருபது கூட மூணை பெருக்கினா அறுபது இல்லையா? சோ அப்ப இருபது இன்டூ மூணு அறுபது. பட் இங்க மைனஸ் அறுபது இருக்கு. So minus three into twenty minus sixty, minus three into four minus twelve, minus three into three minus three plus nine. So எல்லாமே சைனை மாத்தினா கேன்சல் ஆகி ரிமைண்டர் ஜீரோ வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்க புக்கை பாருங்க. அந்த எக்ஸ் ஒய் அந்த டேர்ம்ஸையும் சேர்த்து எடுத்துப்பாங்க. So square root of sixty four x to the power four minus sixteen x cube plus seventeen x squared minus two x plus one is equal to eight x squared minus x plus one. இந்த பல்லுறுப்பு கோவை, இந்த பாலினாமியலுடைய வர்க்கமூலமானது லாங் டிவிஷன் மெத்தட்ல எவ்வளோ ஈஸியா கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறது வந்து நம்ம இங்க ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. வர்க்கமூலத்தை காண தொடங்கும் முன் அப்பல்லுறுப்பு கோவையின் மாறியின் படியானது இறங்கு வரிசையிலோ அல்லது ஏறு வரிசையிலோ இருக்க வேண்டும். அதனுடைய ஆர்டரை வந்து மா கரெக்டா இருக்கணும். ஃபோர் த்ரீ டூ ஒன் அப்படி இருக்கணும். இல்லைன்னா zero one two three four அப்படிங்கிற மெத்தட்ல மா மாடல்ல இருக்கணும். இல்லைன்னா அந்த இதை வந்து நம்ம ஒர்க் பண்ண முடியாது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல வரக்கூடிய ஒரு டாபிக். இதுல ஒரு சம் நம்ம இப்போ வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஒன்னு ரெண்டு ஏதோ ஒரு சம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். So long division method concept clear ஆயிடுச்சுங்களா? Factorization method தெளிவா இருக்கா?
த்ரீ பாயிண்ட் எயிட்ல ஃபர்ஸ்ட்ல செகண்ட் சப்டிவிஷன் போடுறேன், சரிங்களா? Thirty seven x squared minus twenty eight x cube plus four x to the power four plus forty two x plus nine. Question இப்போ இது வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல இருக்கா? நாலு மூணு ரெண்டு ஒன்று ஜீரோ மாறி மாறி இருக்கா? அப்ப நாலு மூணு ரெண்டு ஒன்னு ஜீரோன்னு நம்ம எடுத்து எழுதணும். Four x to the power four minus twenty eight x cube plus thirty seven x squared plus forty two x plus nine. ஓகேங்களா? சரி, இப்போ இங்க என்ன நம்பர் இருக்கு? நாலு. ஸோ ரெண்டு இன்டூ ரெண்டு நாலா? அப்ப இங்க என்ன வரும்? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டு இன்டூ ரெண்டு x squared is equal to நாலு x to the power four. இப்போ இங்க சைனை மாத்திர இந்த டேர்ம் கேன்சல் ஆயிடும். இந்த ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டை ரெண்டால மல்டிப்ளை பண்ணும்போது நாலு எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படின்னு ஆகும். அடுத்த ரெண்டு உறுப்புகளை கீழே இறக்குறேன். இருபத்தி எட்டு எக்ஸ் கியூப் பிளஸ் முப்பத்தி ஏழு எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்க இங்க உங்களுக்கு இன்னொரு ஹிண்ட் சொல்லித்தரேன். இங்க இருபத்தெட்டு இருக்கு, இங்க நாலு இருக்கு. இது கூட எதை மல்டிப்ளை பண்ணா இந்த இருபத்தெட்டு கேன்சல் ஆகும்? மைனஸ் இருபத்தி எட்டு எக்ஸ் கியூப் பிளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர்டு. இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆயிடும். நாலும் நாலு ஏழு நாலு இருபத்தெட்டு மைனஸ் ஏழு எக்ஸ். ஸோ அப்போ இங்க மைனஸ் ஏழு எக்ஸ் போட்டுக்கோங்க. அதே மைனஸ் ஏழு எக்ஸ் இங்கேயும் போட்டுக்கோங்க. அப்ப என்னாச்சு? ஏழு இன்டூ நாலு. இப்ப ரெண்டாவது டேர்ம ரெண்டாவது படியோட பெருக்கணும். மைனஸ் ஏழு இன்டூ நாலு மைனஸ் இருபத்தி எட்டு x squared into x is x cube. Minus ஏழு இன்டூ மைனஸ் ஏழு பிளஸ் நாற்பத்தி ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர்டு. ஸோ சைன் மாத்திரம் பிளஸ் மைனஸ் இது கேன்சல் ஆயிடும். மைனஸ் நாற்பத்தி ஒன்பதுல பிளஸ் முப்பத்தி ஏழை கழிச்சோம்னா மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்த ரெண்டு உறுப்புகளை இறக்கிடுறோம். பிளஸ் நாற்பத்தி ரெண்டு எக்ஸ், அடுத்த உறுப்பு பிளஸ் ஒன்பது. ஸோ இங்க மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கு, சரிங்களா? நாலு எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஏழு ரெண்டு பதினாலு எக்ஸ். இந்த ஏழை ரெண்டால பெருக்கணும். ஏழு ரெண்டு பதினாலு எக்ஸ். இப்போ இங்க வந்து மைனஸ் பன்னெண்டு இருக்கு இல்லையா? மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பை நாலு x squared. X squared x squared cancel. நாலு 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 மூணு பன்னெண்டு மைனஸ் மூணு. அப்போ அதே மைனஸ் மூணு இங்கேயும் ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மூணு இன்டூ நாலு மைனஸ் பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர்ட் மூணு இன்டூ பதினாலு பிளஸ் மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் ஆயிடும் நாற்பத்தி ரெண்டு x minus into minus plus மூணு இன்டூ மூணு ஒன்பது. ஸோ இப்போ சைன் சேஞ்ச் பண்றோம். பிளஸ் மைனஸ் மைனஸ் எல்லாமே கேன்சல் ஆயிடும், ஜீரோ. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரெண்டால மல்டிப்ளை பண்ணும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ரெண்டால மல்டிப்ளை பண்ணும் செகண்ட் ஸ்டெப், ரெண்டால மல்டிப்ளை பண்ற அடுத்தது வந்தா கண்டினியூ வந்தா இதை ரெண்டால மல்டிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஹிண்ட் இங்க வந்து ஹிண்ட்னு இதை போட்டு வச்சுக்கோங்க. இங்க என்ன நம்பர் வரும் அங்க உங்களுக்கு சிமுலேஷன்ல பார்த்ததுனால என்ன நம்பர் வரும்னு ஈஸியா நம்மளே சொல்லிட்டோம். பட் இங்க என்ன நம்பர் வருங்கிறது தெரியாது அப்படிங்கிறதுக்காக இந்த கால்குலேஷன். இதுல நான் இன்னொரு சம் போட்டு காட்டுறேன். அது எப்படின்னா ஒரு சம் லாஸ்ட் டூ டேர்ம்ஸ் உடைய வேல்யூஸ் வந்து மிஸ்ஸிங். ஓகேவா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத போட்டு காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாடல்லையும் ஒரு சம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஏதோ ஒரு சம் டேர்ம்ஸ் மிஸ்ஸிங் கொடுத்துருக்காங்க. X to the power four minus eight x cube plus m x squared plus n x plus sixteen. X squared into x squared is equal to x to the power four இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து கேன்சல். ஸ்கொயர்டை என்ன பண்ணும்? ரெண்டால பெருக்கணும். ரெண்டு இன்டூ எக்ஸ் ஸ்கொயர்ட் ரெண்டு எக்ஸ். சரி, இங்க ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்ட் இருக்கு. அடுத்த ரெண்டு டேர்மை நான் கீழே இறக்குறேன். மைனஸ் எட்டு x cube plus m x squared. ஓகேவா? சரி, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்ட் இருக்கு, இங்க மைனஸ் எட்டு எக்ஸ் கியூப் இருக்கு. Minus eight x cube divided by two x squared. X squared x cancel, ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, மைனஸ் ஃபோர் எக்ஸ் இல்லையா? சரி, இங்கேயும் அதே மைனஸ் ஃபோர் எக்ஸா போட்டணும். X squared into two x squared is Sorry, minus four x into two x squared is நாலு இன்டூ ரெண்டு எட்டு x cube minus eight x cube minus four into minus four plus sixteen x squared. So m இருக்கக்கூடிய இடத்துல பதினாறு அப்படின்னு கீழே கிடைச்சிருக்கு. சைன் மாத்திரேன், பிளஸ் மைனஸ். ஸோ இது கேன்சல் ஆயிடும். இங்க என்ன ஆகும் அப்படின்னா m minus sixteen into x squared. அடுத்த ஸ்டெப் இறக்குறேன், பிளஸ் என்எக்ஸ். அடுத்த ஸ்டெப் இறக்குறேன், பிளஸ் சிக்ஸ்டீன். ஓகே, சரி, இங்க ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் நாலு இன்டூ ரெண்டு எட்டு எக்ஸ். இப்போ இங்க வந்து எம் மைனஸ் பதினாறு இன்டூ எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு இருக்கு, பிளஸ் என்எக்ஸ் பிளஸ் பதினாறு அப்படின்னு இருக்கு. சரி, இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன மதிப்பு வரணும் அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ அப்போ இதை நாலின் மடங்காக கொண்டு வரலாம். இங்க பதினாறு இருக்கிறதுனால இப்போ இங்க என்ன இருக்கு? எட்டு இருக்கு. ஸோ பிளஸ் நாலு, நாலின் மடங்காக நான் எடுத்துட்டு வரேன். நாலு இன்டூ ரெண்டு எட்டு, எட்டு எக்ஸ் ஸ்கொயர்ட். நான் நாலு இன்டூ எட்டு, எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, மைனஸ் முப்பத்தி ரெண்டு எக்ஸ் பிளஸ் நாலு இன்டூ நாலு பதினாறு. இப்போ இந்த நாலு எப்படி நான் சூஸ் பண்ணேங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா? இங்க எப்படி நான் இந்த நாலை சூஸ் பண்ணேன் அப்படின்னு? எனக்கு இப்ப இந்த பதினாறு கேன்சல் ஆகுதான்னு நான் பார்க்கணும். ஸோ மூணாவது உறுப்பை மூணாவது உறுப்பால பெருக்கினா இது ஜீரோ ஆகணும். இது ஜீரோ ஆனாதான் இந்த எம்னுடைய மதிப்பையும் எம் என்னினுடைய மதிப்பையும் என்னால எடுக்க முடியும். இங்க சைன் மாத்திடுறேன். இந்த டேர்ம் கேன்சல் ஆயிடும், ஜீரோ அப்படின்னு ஆயிடும். இது வந்து என்ன ஆகும்னா இங்க மேல கொண்டு வரேன், சரிங்களா? எம் மைனஸ் இது மைனஸ் பதினாறு மைனஸ் எட்டையும் கூட்டினீங்கன்னா மைனஸ் இருபத்தி நாலு x square plus n plus thirty, இங்க பிளஸ் தானே, n plus thirty two into x equal to zero. இப்போ இந்த ரிமைண்டர் ஜீரோன்னு வந்ததுனால தான் எம்மினுடைய மதிப்பு இருபத்தி நாலு அப்படின்னும் என்னினுடைய மதிப்பு மைனஸ் முப்பத்தி ரெண்டு அப்படின்னும் நம்ம இங்கிருந்து எடுத்துக்கொள்கிறோம், இந்த பதினாறு ஜீரோ ஆனதுனால. இப்ப எப்படி இங்க நாலு போட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது இல்லையா? ஸோ இப்போ long division method and factorization method அப்படிங்கிறது இவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு மேல இதுல ஒன்றும் கிடையாது. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் இருந்தா கேளுங்க.
டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.